பாஜக அரசு எப்படியெல்லாம் துரோகம் இழைத்துக் கொண்டிருக்கிறது, எப்படியெல்லாம் வஞ்சகம் இழைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை நாள்தோறும் நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். நாம் செலுத்துகிற 1 ரூபாய் வரிக்கு வெறும் 29 பைசாதான் தமிழ்நாட்டுக்கு திருப்பி கொடுக்கிறார்கள். ஆனால் அதுவே பீகார் மாநிலம் செலுத்துகிற 1 ரூபாய் வரிக்கு 7 ரூபாய்க்கு மேல் திருப்பி செலுத்துகிறார்கள். உத்தரப்பிரதேசம் கொடுக்கிற 1 ரூபாய் வரிக்கு 1 ரூபாய் 75 பைசா திருப்பி கொடுக்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்துக்கு ஒரு நியாயம், பீகாருக்கு ஒரு நியாயம், தமிழ்நாட்டுக்கு ஒரு நியாயமா? முழுக்க முழுக்க அரசியல் வஞ்சகத்தால் தமிழ்நாட்டை சூறையாடுகிற வேலையை பாஜக அரசு செய்கிறது. இந்த சூறையாடலிருந்து திசை திருப்புவதற்கு மதவெறியை உருவாக்குவது. இப்ப பாருங்க, முருகன் மாநாடு, பக்திக்கும் உனக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? ஆன்மீகத்தின் மேன்மையான குணத்திற்கும் பாஜகவின் இரத்த வெறி பிடித்த அரசியலுக்கும் ஏதாவது சம்பந்தம் உண்டா? ஆன்மீகத்தின் மேன்மைக்கும் உனது மதவெறி அரசியலுக்கும் ஏதாவது தொடர்பு உண்டா? தமிழுக்கு முதல் எதிரி நீ, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு முதல் எதிரி நீ, தமிழ்நாட்டினுடைய வரலாற்றுக்கு முதல் எதிரி நீ. தமிழ் கடவுள் முருகனுக்கும் உனக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அது வேற ஒன்றும் இல்லை. வட இந்தியாவில் என்ன பிரச்சாரம் செய்கிறார்கள்? பிரச்சாரம் செய்தார்கள், ராமராஜ்யம் உருவாக வேண்டுமா, பாஜகவுக்கு வாக்களியுங்கள் என்று சொன்னார்கள். கேரளாவில் என்ன பிரச்சாரம் செய்தார்கள்? நாங்கள் தோற்றால் ஐயப்பன் தோற்றதற்கு சமம் என்று பிரச்சாரம் செய்தார்கள். அதாவது வட இந்தியாவுக்கு போனா ராமன், கேரளாவுக்கு வந்தா ஐயப்பன், தமிழ்நாட்டுக்கு வந்தா முருகன். நண்பர்களே, ராமனும் முருகனும் ஐயப்பனும் மக்களுக்கு கடவுள்கள், பாஜகவுக்கு வாக்கு சேகரிக்கிற தேர்தல் முகவர்கள். இதுதான் வித்தியாசம். கடவுளை கடைச்சரக்காக பயன்படுத்துகிற பாஜகவை விரட்டி அடிக்கிற வேலையை தமிழ்நாட்டு மக்கள் செய்வார்கள். அதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு எதிராக, தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு எதிராக, தமிழ்நாட்டின் வரலாற்றுக்கு எதிராக, தமிழக மக்களின் மேன்மைக்கு எதிராக, தமிழ்நாட்டின் வணிகர்களுக்கு எதிராக அவ்வளவு வேலையும் செய்து கொண்டிருக்கிற பாஜக அரசியலை வீடு வீடாக தெரு தெருவாக போய் அம்பலப்படுத்துவதுதான் இந்த பிரச்சார பயணத்தினுடைய முதல் நோக்கம்.